எங்க வைக்கிறது?
என் தலைமையில விழுவையா?
வணக்கம்.
வைக்கிறேன் வாடா.
என்னத்த வைக்கிற?
நீ என்ன சொன்ன?
வணக்கம் வைக்கிறேன்.
அதுதான் வைப்பேன் நான், வேற என்ன வைப்பேன் நினைக்கிறேன்? நீ வணக்கத்தை தான்டா வச்சேன்.
நீ என்னதான் வைக்கலான்னு பாக்குற?
சொல்கிறேன். ஏன்டா என்ன பிரச்சனை? மறுபடியும்
நீலகண்டதன் என்ன சொன்னீங்க?
அடிக்க மாட்டாரா, சத்தியம் பண்ணிட்டாரா, வாடா சத்தியம் பண்ணிட்டாரா, சத்தியத்தை மீற மாட்டாரா, சத்தியத்தை மீறியே நின்று போடுறா அப்படின்னா இப்ப என்ன பண்ணாரு?
இப்ப என்ன பண்ணாரு?
டேய், சத்தியம் பண்ண பிற்பாடு என்ன பண்ணாரு?
இப்ப நீ அடிச்சதை நீ பாக்கல.
சத்தியம் பண்ண பிற்பாடா?
என்ன பண்ணுவ போய் அவனை?
டேய், பொய் சொல்ல சொல்ற, சத்தியம் பண்ண பிற்பாடா நடிச்சாரு.
ஏங்க சத்தியமா அடிச்சாருங்க.
ஏங்க நீங்க என்ன சத்தியம் பண்ண பிற்பாடா நீங்க அவனை அடிச்சிங்களாமே?
அடிச்ச
எப்படி அடிச்சீங்க? டேய் இங்க வா, இது மாதிரி அடிச்சாரு.
வேண்டா, அடியில கூட வேற அடி இந்த அடி நிக்குது.
ஏய், நான் கேட்கணும்ல, ஏங்க நீங்க இது மாதிரி தான் அடிச்சீங்களா? டேய் தம்பி, இதே மாதிரி அடிச்சாரா?
போடா தேவடியா பையன்.
ஐய் அதான்டா.
நல்லா புள்ளையார் கோயில் சிலை மாதிரி உக்காந்துங்கிறான். வேற அடி இந்த அடி நிக்குது. இது நீ கேட்கவும் தானே.
ஆ,
வேற என்ன பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்?
நல்ல வேலை காலை பார்த்து அடிச்சாரு.
அதோட சந்தோஷப்படு.
வேற எதை பார்த்தா எதை பார்த்தா
நல்ல வேளை நான் வந்தா சீக்கிரம் அவரு இப்போதைக்கு இட்லி சுட்டுங்கிறாரு. நீ இட்லி வாங்கி போட்டா நான் சட்னி வாங்கிக்கிறேன். இட்லி வாங்கி போட்டா கையில கூட்டி போட்டு ஹோட்டலுக்கு அவன் வாங்கி போடு. அவன் வாங்கி போடு வாங்கி போடு வாங்கி போடு வாங்கி போடு. வாங்கடா வாங்கடா.
அப்படி இந்த முட்டத்தூர்ல முட்டத்தூர்
முட்டை துண்டுறே முட்டத்தூர்ல முட்டத்தூர்.
முட்டத்தூர்ல ஆயிரம் வேலிகளுக்கு சொந்தக்காரன்.
ஆமா, ஆயிரம் வேலி.
ஆயிரம் வேலி என்றால் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
ஒரு வேலி என்றால் நூறு ஏக்கர்களை கொண்டது.
நூறு ஏக்கர்.
கேட்கறத
நூறு நூறு ஏக்கர்.
நூறு ஏக்கர்.
ஆமா.
இந்த மாதிரி கஷ்டம்பா.
அப்படி ஆயிரம் வேலிகள் என்றால்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரு லட்சம் ஏக்கர்களை கொண்டது.
மொத்தம் நல்லா
என்ன என்ன வார்த்தை?
கம்முனுறான்ற நல்லா ஊம்புறான்.
யாருடா
கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிறான், அப்புறம்
என்னடா உனக்கு? ஏய், மூடு வாய்.
நீ மூடுற வாய.
யாரா யாரா?
வாய போதானி சரி நான் இடியட் கண்ட்ரி புல் கம்முனராங்க.
ஏய், அப்படி ஒரு லட்சம் ஏக்கர்களை கொண்டது நிலப்பரப்பில். அப்படி இருக்கும்போது ஏய் என்னதா?
உன் வாயில அவன் கம்முனரானா சும்மா நோய் நோயின்னு கத்தி கிடக்குறான்.
சரி, அப்படி இருந்த போது கிராமத்தின் அடிப்படை எப்படி தெரியுமா?
அடடே அடா அங்க போட்டான் பாரு மீன் குழம்பு நெஞ்சு திப்பவனுக்கு. வா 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 வா.
எங்க நடந்து போறா? கக்கா பாத்துக்கா, கக்கா போட்டு எங்க கக்கா போட்டு எங்க கக்கா போட்டு எங்க அதான் போய் உட்கார வேண்டியதானே.
அவரு நெஞ்சில கை வைக்கிட்ட. ஓடு ஓடு ஓடு. அப்படியே ஆபத்து பாந்து மேல காய போட மத்தியம்.
அப்படி ஆயிரம் வேலிகள் என்றால் நிலப்பரப்பில் எவ்வளவு தெரியுமா?
அடடே
அறுபத்தி இரண்டரை கிராமத்தை உள்ளடக்கியது இந்த முட்டத்தூர்.
ஆடா
அறுபத்தி இரண்டரை கிராமம். இரண்டரை கிராமம்னா எவ்வளவு தெரியுமாடா?
எவ்வளோ
சரி, அறுபத்தி இரண்டை விடு. அரை கிராமம் என்றால் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோங்க?
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு இருக்கிறது அல்லவா?
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு.
ஆமா, திண்டிவனத்தை எடுத்து ஆவணிப்பூர், ஆவணிப்பூர் எடுத்து சூனாம்பேடு கிராமம்.
சூனாம்பேடு.
அப்பேற்பட்ட கிராமமே அரை கிராமத்திற்கு சமம்.
ஓ, அதுவே அரை கிராமம்.
ஆமா, அப்படி அறுபத்தி இரண்டரை கிராமத்திற்கு உள்ளடக்கியதுதான் இந்த ஆயிரம் வேலி நிலங்களும்.
சரிங்க. ஆயிரம் வேலி.
அப்படி செல்வ சீரோடு சிறப்போடு இந்த ஆயிரம் வேலி நிலங்களையும் உழுதுண்டு வாழ்ந்து வருகிறோம்.
அடடே உண்மைதாங்க.
இந்த அடிமை இந்த ஆயிரம் வேலி நிலங்களையும் எப்படி பயிரிட வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க?
என் அடித்தட்ட மக்கள் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு வந்தால் இரவு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு திரும்பும் என்று இவர்களுக்கு தெரியாது என்று சொன்னால் இவர்களுக்கு என்ன தெரியுமா கூலி?
அடித்தட்ட மக்கள் ஆறு மணிக்கு வேலைக்கு வந்தால் ஓ என்ன கூலி?
காசு பணம்.
ஆகாசம் இல்லைங்க. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியும், பாமர மக்களுக்கு யாருக்கும் தெரியாது.
சரி,
அதனால நீங்க சொன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
புரியாது.
ஆமாங்க.
சரி, கால் காசு பணம், கால் வயிறு கஞ்சி,
கால் காசு பணம், கால் வயிறு கஞ்சி,
காப்படி நெல் பயிர்.
காப்படி நெல்லு
காலப்போக்கிலே கால் என்றது அரையா மார்ச்சி, அரைன்றது ஒன்னா மார்ச்சி.
ஒன்னா மாறிச்சு.
அப்படி கால் வயிறு கஞ்சி, கால்னா காசு, கால்படி நெற்பயிர்.
கால்னா காசு, நெற்பயிர்,
இவர்களுக்கு என்ன என்ன தெரியுமா உணவு?
உணவு.
சாப்பாடு போடுவது கிடையாது.
ஏங்க சாப்பாடு கிடையாது, டிஃபன் கிடையாது, பொங்கலோ இட்லி தோசை எதுவுமே கிடையாதா?
நீராகரமாகத்தான் கூழையை ஊற்ற வேண்டும்.
ஓ, நீராகரமாப்பட்ட குழையை தான் ஊத்த வேண்டும்.
ஏன் தெரியுமா?
ஏங்க?
கட்டி கூழ் போட்டா இந்த மக்களுக்கு கொழுப்பு நின்றும்,
ஓ, கட்டி குழு போட்டா கொழுப்பு நின்றும், குனிய முடியாது, நிமிர முடியாது, நடக்காது.
குனிய முடியாது, நிமிர முடியாது, என் வேலை சுறுசுறுப்பாக நடக்காது, ஆகையால்.
ஏ
கூழை கூட நீராகரமா ஊத்துனா தான் என் மக்க.
அடே கூழே கஞ்சியாக தான் ஊத்த வேண்டும்.
ஆமா, அப்படி இருக்கும்போது ஆயிரம் வேலைகளுக்கு சொந்தக்காரன் என்று பெருமையோடு கௌரவத்தோடு ஆண்ட பரம்பரையிலே பிறந்தவன் என்று மன வைராக்கியத்தோடு ஆண்டு வருகிறோம்.
சரிங்க. உண்மைதாங்க. உங்களுடைய பெயர் என்னன்னு தெரியல.
சந்திரசேகர ஜமீன்தார்.
அடே, முட்டத்தூர் ஆளக்கூடிய சந்திரசேகர் ஜமீன்தாரே நீங்க தான்.
இப்படியெல்லாம் என் வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தது.
உண்மைதாங்க.
அழகாக எனக்கு ஒரு திருமணம் நடந்தது.
திருமணம் நடந்து விட்டது.
மருத நாட்டு மன்னர் மருதபாண்டி, அவரோடு மகள் மருதேவி, அவளை திருமணம் எனக்கு முடித்தார்கள்.
மருதநாட்டு மன்னர் மருதபாண்டி மகன் மருதேவி முடித்தார்கள்.
திருமணமாகி இதனால் வரையிலும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து விட்டது.
ஆகி அடே பல ஆண்டுகளை உருண்டு ஓடி விட்டது.
குழந்தை என்பதே கிடையாது.
ஆடா என்னடா சொல்லக்கூடாது, நான் கொடுத்துருக்க மாட்டேன்.
என்னத்துக்கா?
தப்பா நினைக்காதுங்க. எங்க வீட்டுல நாலு குழந்தை இருக்குது. ஏதாவது ஒரு குழந்தை எத்தனை நாள் கொடுத்தா உன்னால வளர்த்துருக்க மாட்டீங்க.
அப்படி வார்த்தைகள் தெளிவாக பேச வேண்டும்.
சரி, இருக்கும் போது அங்கனாயிட்டுமா கூடாது.
அப்படி இருக்கும்போது எங்க எதுக்காக
சோழி நூல் இருக்கு. உடம்பு புள்ள கொடுக்குதாங்க. உடம்பு விபூதி குடிச்சா விபூதி அந்த குழந்தை பிறக்குன்னு ஆயிடுங்க.
மந்திரிச்சு எடுத்துக் கொடுத்தது சரிபாகட்டும். அப்படி இருக்கும்போது இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து எங்களுடைய வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
அடே சரி சரி.
எனக்கு குழந்தையாக என் மனைவி, என் மனைவிக்கு குழந்தையாக நானும் இந்த ஆயிரம் வேலி நிலங்களை சீரும் சிறப்போடு இருந்து வருகிறோம்.
மனைவி, நீங்கள். சரிங்க.
இருப்பினும் படிப்பறிவு கிடையாது, படித்தது கிடையாது.
படிப்பறிவு கிடையாது.
அப்படி இருக்கும்போது பாட்டனுக்கு முப்பாட்டன் காலத்திலிருந்து கணக்கு வழக்குகளை பார்ப்பது யார்?
அடே அடே, நான் தாங்க காவலாளி.
அவா
அந்த கணக்கு வழக்குல எங்க அண்ணங்கார தான்.
என் கணக்கை சீக்கிரமாக அழைத்து வா.
அப்படி ஆகட்டும். ஏ கணக்கு.